கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இனி நாம் பார்க்க போகிற வசனம் என்னென்னா, அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துலேருந்து பார்க்க போகிறோம். சமாரியர்கள் வந்தபொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களாய் கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். சமாரியர்கள் எங்கே வராங்க? தேவனோட அவரோட வசனத்தை ஏற்றுக்கொண்டு எருசலேமில் அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துல அனுப்புகிறாங்க. அப்பொழுது அவங்க வந்து வராங்க. அவங்க வந்து ஞானஸ்நானத்தை மட்டுமே பெற்றிருக்கிறாங்க, பரிசுத்த ஆவியை பெறலை. அதான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க. அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணுறாங்க. அவர் மேலே கையை வச்சோடனே அவங்க வந்து பரிசுத்த ஆவியை பெறுதாங்க. ஸோ அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளிப்படுகிறதை சீமோன் பார்க்குறாரு. சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பணத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியை நான் வந்து கொடுக்கணும். நம்ம ஜெபம் பண்ணி அவங்க அப்போஸ்தலர் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணி சி சமாரியர்கள் தலை மேலே வைத்தோன்னா அவங்க எல்லாருமே பரிசுத்த ஆவியை பெற்றுட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறனால ஜெபம் பண்ணி க தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணோன்னா பரிசுத்த ஆவி பெறுதாங்க. இதை சீமோன் வந்து பார்க்குறாரு. சீமோன் வந்து எனக்கும் நானும் அந்த அதிகாரத்தை எனக்கும் கொடுங்க, நானும் நான் தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணால் அவங்க எல்லாருமே பரிசுத்த ஆவியை பெறணும், இந்தாங்க பணத்தை வச்சுட்டு எனக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பேதுரு என்ன சொல்கிறாருன்னா, பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடே நாசமாய் போக கடவுது. பாருங்க, பணத்தினால நம்ம எதையும் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பணத்தினால எந்த விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. பணத்தினால பொருளை வாங்கிக்கிடலாம், நமக்கு தேவையான பொருட்களை பணத்தினால கடையிலேருந்து போய் வாங்கிக்கிடலாம். ஆனால் கடவுள்கிட்ட இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்க வேண்டிய விஷயங்களை நீங்கள் பணத்தினால பெற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த வசனம் அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பணத்தினால நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம், சாப்பாடு வாங்கிக்கலாம், எதுனாலும் வாங்கிக்கலாம் கடையில் போய்ட்டு. இந்த உலகப்பிரகாரமான காரியங்கள் எதுனாலும் நம்ம பணத்தினால வாங்கி கொள்ளலாம். ஆனால் கடவுள்கிட்ட இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும், அவர்கிட்ட இருந்து என்னது அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னா நீங்கள் காணிக்கை கொடுத்து, நான் காணிக்கை கொடுத்துட்டேன், நான் இவ்வளவு காணிக்கை கொடுத்துருக்குறேன், நான் அவ்வளவு சர்ச்சை கட்டி கொடுத்துருக்குறேன், இவ்வளவு ஏழை எளிய மக்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன், இவ்வளவு பணத்தை நான் அள்ளி அள்ளி கொடுத்துருக்குறேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பரிசுத்த ஆவியையோ ஆசீர்வாதத்தையோ பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய கட்டளைகளின்படியும் அவருடைய கற்பனைகளின்படியும் நீங்கள் கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தாலொழிய நீங்கள் ஆசீர்வாதத்தையும் வேற என்னது இந்த மாதிரி பரிசுத்த ஆவியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது, ரட்சிக்கப்பட முடியாது. நான் காணிக்கை கொடுக்குறனால ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு இந்த வசனம் சொல்லுதாங்க பாருங்கள். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பண தேவனுடைய வரத்தை நீங்கள் அவருடைய வரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா பணத்தினால் பெற்றுக்கொள்ளலாமா? முடியவே முடியாது. அவருடைய பணத்தை வரத்தினாலே பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட நாசமாய் போக கடவுதுன்னு சொல்கிறார் பேதுரு. ஸோ நீங்கள் பணத்தினால கடவுள்கிட்டேருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளணும்னு இப்போ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போவே கைவிட்டுருங்க. அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்து அவர் சொல்கிறபடி நடந்து அவருடைய கட்டளைகளை அவருடைய கற்பனைகளை கீழ்ப்பணிந்து உங்கள் இருதயத்தில் தீமையான காரியங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் அவருடைய வரத்தையும் அவருடைய ரட்சிப்பையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர வெறும் காணிக்கை மட்டுமே கொடுத்து நீங்கள் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அதான் அந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுது.